Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்குறதா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு எட்டாம் தேதி ஒன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட நூற்றி இருபத்தி நாலாவது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று யாராவது நீங்கள் நம்ம நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். ஏன்னா சூப்பராக கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பர் வந்து சி போர்டில் செமையாக வரும். நீங்கள் தயவுசெய்து எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அப்படி சொன்னால் ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு டபுள் நம்பர் வின்னிங் நம்பராக இருந்திருக்கும். நம்ம என்ன சொன்னோம்னா நேற்றே என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்குறதே வந்து நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பருக்கான சான்ஸுங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். நாளைக்கும் உங்களுக்கு கன்ஃபார்மாக ஒரு சூப்பரான நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா நாளைக்கு நம்ம ஃபேவரபுளாக கொடுக்கக்கூடிய மொத்தமாகவே நம்ம கொடுக்க போகிறது நாலு நம்பர் தான். அதுக்கு மேலே நம்பரே கொடுக்க கொடுக்காது. இதை ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுத்தால் மட்டும் போதும். நீங்கள் ஜஸ்ட் உங்களுடைய கணக்கில் இருக்கிற ரெண்டு நம்பர் என்ன, என்னோடய கணக்கில் இருக்கிற ரெண்டு நம்பர் என்ன போட்டிங்கன்னா போதும். பக்கா உட்காந்துட்டு சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்துடலாம். தயவுசெய்து சொல்கிறது புரிஞ்சுக்கங்க. நீங்கள் தான் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் என்னுடைய நான் கொடுக்குற நாலு நம்பர் ஏதாவது ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். செம்மையாக வின்னிங். மொத்தமாகவே மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்பரே கிடையாது, சரிங்களா? செம்மையாக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாலு நம்பர் நாலு நம்பர் கொடுத்து ரெண்டு நம்பர் வின் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக கொடுப்போம் ரெண்டு நம்பர். மிச்சமான நூறு நம்பர் போட்டிங்கன்னா மூணு நம்பர் ஆச்சுங்க. ஆனால் கொடுக்குறது நாலு நம்பர் தான் கொடுக்குறோம், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் சொன்ன நம்பர் இன்றைக்கி நமக்கு ஃபுல் டிஜிட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மூணு நம்பருமே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி எட்டாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் கொடுக்குறோம். ஏன்னா போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அறுநூற்றி எழுபத்தஞ்சு தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்தாங்க. அதை பேசிக்காக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, பெண்டிங் நம்பர் என்ன இருக்கோ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நம்பர் கொண்டு வர முடியும். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர், ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஜீரோ, ஒன்று ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூ ரெண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ ஏழு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, பி போர்டில் முப்பத்தஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு நாளாக இருக்குது, சரிங்களா? நான் நாற்பத்தி மூணு நாள்னால் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. நேற்றும் அப்படி தான் இருந்துச்சு, இன்றைக்கி அப்படி தான். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு போர்டுமே இன்றைக்கி வந்துருந்துச்சுல. இது வந்து நமக்கு ஜீரோ, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு நம்பர் இன்றைக்கி மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி ஜீரோவும் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நீங்கள் கணக்கு போட்டு விட்டுருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நான் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பன்னெண்டு.
மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ தான். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து. அதே மாதிரி நான் ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து பதினெட்டு நாளாக இருக்குது. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி ஜீரோவும் நமக்கு வந்து ஜீரோ தான் இன்றைக்கி பெண்டில் இல்லை, எடுத்துட்டாங்க. சரிங்க. அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இன்றைக்கி மொத்தமாகவே அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நாலு ஜீரோ நாலு தான் இருந்தாங்க. இதில் வந்து நம்ம நேற்றே சொல்லிட்டோம், நாலு நம்பர் கண்டிப்பாக ஒரு வராமல் போகாது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதே பார்த்தலாம். எனக்கு இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு ஆறாம் நம்பர். ஏங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நாலுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்னால் ஒரே ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது போக வந்து ஒன்பது நாளாக நமக்கு வந்து பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் சொல்ல முடியாது, நார்மலாக பெண்டிங் நம்பர் தான். ஆனால் இருந்தாலும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதத்தில் நமக்கு ஃபஸ்ட்டில் ஒரே டைம் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு ஆடினாங்க, அறுநூற்றி எழுபத்தஞ்சுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஆடலை. அப்போ வந்து நமக்கு அதுவும் அதே ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனி தான், அவங்க தான் ஆடினாங்க ஆறாம் நம்பர். மறுபடியும் மேபி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டு, அதாவது ஏ போர்டில் நாலாம் நம்பருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டு ஜீரோக்கு ஆறுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலு நாலுக்கு ஆறு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணு போர்டுலையுமே நாலாம் நம்பர் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். ஏன்னா நாலுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வந்தால் நாலுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து எட்டு, அதே மாதிரி ஆறு ரெண்டு, இந்த மூணு நம்பருமே நாலாம் நம்பருக்காகட்டும் ஆறாம் நம்பருக்காகட்டும் இது எப்பயுமே கண்டினியூ இது மாதிரி மூணு நம்பர் ஜோடி நம்பர்னு வச்சுக்கலாமே. இப்போ எட்டாம் நம்பர் வருதுன்னா எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ரெண்டு, இந்த நாலு நம்பர் ஒரே மாதிரியான வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், இது வந்தால் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் மாற்றமே இல்லை. ஆனால் இந்த வகையில் நமக்கு இப்போ வந்து நேற்று எட்டாம் நம்பர் வச்சுட்டாங்க, நாலு நம்பர் இப்போ வந்துருச்சு. அப்போ அடுத்தது என்ன பண்ணணும், ரெண்டு நம்பர் வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து எட்டு வந்து நாலு வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது ஆறாக இருக்கணும், இல்லை ரெண்டாக இருக்கணும். புரியுதுங்களா? இது எப்பயுமே காமனாக வரக்கூடிய நம்பர். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, எங்கேயாச்சும் அந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு டைம் தொடர்ச்சியாக வந்துடும். ஒரு டைம் வந்து எப்பயாச்சும் ஒருக்க மாற்றி வந்துடும். இல்லைன்னா நமக்கு தொடர்ச்சியாக வருது அப்படின்னா எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு நாலுக்கு ரெண்டு, அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குற ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு. ஓகேங்களா? அப்போ நமக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பரில் ஒரு நம்பராக சாய்ஸாக முடிவாயிருச்சு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாலா நானூற்றி நானூற்றி நாலுக்கு நம்ம ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் வரும். நீங்கள் வேணால் நல்லா கவனமாக பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இந்த எட்டாம் நம்பர் ஆகட்டும், நாலாம் நம்பர் ஆகட்டும், ஆறாம் நம்பர் ஆகட்டும், ரெண்டாம் நம்பர் ஆகட்டும், இந்த மூணு நம்பருமே ஒரே மாதிரியான நம்பர்கள் ஒரே மாதிரி ப்ளே ஆகிட்டே வரும். இது வந்து அது ஒரு அது வந்து இது ஒரு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நிறைய டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நம்ம நேற்று சொன்ன மாதிரி நாலாம் நம்பர் நேற்று என்ன சொன்னோம், நம்ம எட்டுக்கு நாலு தாங்க வரும், வேறு எதுவும் வராது அப்படின்னு சொன்னோமா. என்ன காரணம்? இந்த நம்பர் இந்த மாதிரி கூட்டு எண், இது வந்து ஜோடி நம்பர் அப்படி வர்றதுனால தான் நம்ம அப்படி வருது அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் கிடைக்கிது. இதுலேயும் இதில் நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம எப்படி எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டு நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. நேற்று வந்து ஒரு நாலாம் நம்பருக்கு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டுமே வந்துருந்துச்சு. ஒன்றாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு, எட்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நமக்கு அதே மாதிரி ரெண்டு நம்பர் நமக்கு என்ன இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது. அப்போ ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்காச்சும் ஆறாம் நம்பர், ஒரு நம்பருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. ஏன்னா நாலுக்கு தான் அதிகமாக, நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு ஆறு, நாலுக்கு எட்டு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அதை தான் நம்ம சொல்கிறோம். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நம்ம ஆறு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பரையுமே இங்கே மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு நம்பர் என்ன ஆயிரும், மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மேக்ஸிமம் பி போர்டில் தான் அது அதிகமாக செட் ஆச்சு. ஏன் பி போர்டில் செட் ஆச்சுன்னா எனக்கு என்னென்னு தெரியல, ஜீரோக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஏங்க ஜீரோக்கு மூணுன்னா எட்டுக்கு மூணு ஜீரோ அப்படின்னு வந்துச்சுன்னா, அதாவது எட்டுக்கு ஜீரோன்னு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா மூணுக்கு ஜீரோ ஜீரோக்கு மூணுங்கிற இந்த நம்பர் வந்துடும். அதனால தான் நம்ம அது மாதிரி சொல்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி நாலுக்கு மூணுங்கிறது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் நாலுக்கு மூணுங்கிறது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுங்க. மூணாம் நம்பர் வருங்களாலாம் கேள்விலாம் கேட்கவே முடியாது. செட்டானால் வந்ததாக வேறு வழியே இல்லை. சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட நமக்கு அது பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்குது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெறும் நாலாம் நம்பர் மட்டுமே வந்து மூணாம் நம்பர் கொடுக்குறோம். நம்ம கணக்கு ஜீரோக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்பது நம்பர். ஏங்க ஒன்பது நம்பர் இப்போ கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு என்னமோ பேசிக்காக ஒன்பது நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னு தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலுக்கு ஒன்பதுங்கிறது ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம். ஒருவேளை ஜீரோக்கு ஒன்பதுன்னு கூட கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதாவது நாலுக்கு ஒன்பது, ஜீரோக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பது அப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். மொத்தமாக நம்ம என்ன எதிர்க்கிறோம், ஆறுநூற்றி இருபத்தி மூணு ஒன்பது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே தான் எனக்கு பேசிக்கான ஒரு நம்பர் எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நம்பர் கிடைக்கிது கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இதே கணக்கில் வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.